மண்ணிலும் விண்ணிலும் சிவமே கண்டேன், தலை விதியிலும் மதியிலும் சிவமே கண்டேன், இலையிலும் பூவிலும் சிவமே கண்டேன் எனில் எச்சிவம் விடுத்து இச்சிவம் துதிப்பேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தோம். அதில் பத்தாவதாக கண்ணப்ப நாயனாருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். இந்த கண்ணப்ப நாயனார் பொத்தப்பி அப்படிங்கிற மலைநாட்டில் வேடர் குலத்தில் பிறந்தவர். இவருடைய பெயர் வந்து திண்ணனார். இவர் வேடர் குல தலைவராக விளங்கினார். திண்ணனார் வந்து வேட்டையாடுவதில் நிகரற்ற வீரராக இருக்கிறாரு. தன் பணியாளர் சிலரோட காட்டுக்கு போகிறாரு. அங்கே வேட்டையாடி விலங்குகளை கொல்றாரு. அதை தம்முடைய இனத்தவருக்கு கொடுத்து தானும் உண்டு மகிழ்ச்சி அடைகிறார். ஒரு நாள் தன்னுடைய நண்பர்களான காடன், நாணன் இப்படிங்கிற என்பவர்களோட சேர்ந்து காட்டுக்கு போகிறார், வேட்டையாட போகிறார். கொளுத்த பன்றி ஒன்றை பார்க்குறாரு, வேட்டையாடுறாரு. அவங்க நடந்து நடந்து பொன்முகலி அப்படிங்கிற ஆற்றங்கரையை அடையிறாங்க. அப்போது அவங்களுக்கு பசி வாட்டி வதை வதைத்தது. அப்போ திண்ணனார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த பன்றியை தீயில வாட்டு அப்படின்னு காடன்ட்ட சொல்கிறார். அப்போது அருகில் இருந்த அந்த மலைவளம் வந்து திண்ணனாரை கவருது. அவர் மலை மேலே ஏறி போகிறாரு. அவரது முற்பிறவி வாசனையால் அவர் அறியாமலே அவருடைய கால்கள் என்ன பண்ணுச்சு, நடந்து போய்கிட்டே இருக்கிறார். அங்கே மரங்களுடைய நடுவில் சிவலிங்கம் ஒன்றை பார்க்குறாரு. ஏன்னா அவரை அறியாமல் அந்த இறைவன் மீது பேரன்பு சுரந்தது. இச்சிவலிங்கத்தின் மீது சில பூக்களும் இலைத்தழைகளும் இருக்குது. அதை பார்த்த திண்ணனாரு நாணன்ட்ட, இது கொடிய காடு, இந்த காட்டில் இந்த வேலையெல்லாம் யார் செய்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. நாணனும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு வேதியர் வந்து தினமும் இந்த செயலை செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். இப்போ திண்ணனார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இக்காட்டில் தனித்து இருக்கக்கூடிய இவருக்கு பசிக்காதா, உடனே இவருக்கு சாப்பிட்றதுக்கு உணவு படைக்கணும் அப்படின்னு சொல்லி மலையை விட்டு கீழே இறங்குறாரு. அவரது செய்கையை பார்க்கும்போது நாணனுக்கு வேடிக்கையாக இருந்துச்சு. இப்போ மலையை விட்டு இறங்கிய திண்ணனார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, காடன் சுட்டு வைத்திருந்த அந்த பன்றி கறியை எடுத்து சுவைத்து பார்க்குறாரு. அதில் நல்ல தசைகளை மட்டும் எடுக்கிறாரு. பின் பொன்முகலி ஆற்றிற்கு சென்று நீரை எடுத்து வாயில அடக்கிக்கிறாரு. நேராக மலைக்கு ஓடுறார். இப்போ சிவலிங்கத்தின் மீது வாயில இருக்கக்கூடிய நீரை என்ன பண்றாரு, உமிழ்ந்தார். தான் கொண்டு வந்த அந்த பன்றிக்கறியை அதை அந்த சிவலிங்கத்தின் முன்னாடி வைக்கிறார். நெடி நீரும் சிவலிங்கத்தையே பார்த்துக்கிட்டே இருக்கார். நாணனும் காடனும் என்ன பண்றாரு, தங்கள் தலைவர் திண்ணனுக்கு ஏதோ தீவினை ப பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. செய்தியை வந்து திண்ணனாருடைய அப்பா கிட்ட சொல்றாங்க. ஆனால் திண்ணனார் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த இடத்தை விட்டு அசையவே இல்லை. இரவில தனித்திருக்கக்கூடிய இந்த சிவலிங்கத்துக்கு கொடிய விலங்குகளால் தீங்கு எதுவும் ஏற்படும் அப்படின்னு பயந்து என்ன பண்றாரு, இரவு முழுவதும் அந்த இடத்துலயே நிற்கிறார். மறுநாள் காலையில மலையை விட்டு கீழே இறங்கி வர்றார். காலை வழக்கம் போல வேதியர் வர்றாரு. சிவலிங்கத்திற்கு முன்னாடி என்ன பண்றாரு, அந்த அங்கே வந்தார். சிவலிங்கத்தின் முன்னாடி இருந்த மாமிசத்தை பார்க்குறாரு. ஐயோ, இந்த பாதக செயலை செஞ்சது யார் அப்படின்னு துடி துடிக்கிறார். உடனே அவற்றையெல்லாம் அப்புறப்படுத்தி சிவலிங்கத்தை நீராட்டி என்ன பண்ணுறாரு, பூக்கள் சூட்டி அன்னம் படைக்கிறார். பெருமாளை வணங்கி விட்டு அந்த இடம் போயிட்டாரு. அன்னை அன்றைய இரவும் திண்ணனார் என்ன பண்ணுறாரு, வர்றாரு. தன்னுடைய பங்குக்கு பன்றிக்கறியை வச்சு படைக்கிறாரு. மெய்யுருக நிற்கிறாரு. இந்த செயல் வந்து பல நாட்கள் நடந்தது. ஒரு நாள் மனம் பொறுக்காத வேதியர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிவபெருமானே, இந்த மாதிரி இந்த மாதிரி மாமிசம் படைக்கக்கூடிய அடாத செயலை செய்கிறது யாரு, இந்த கொடிய செயலை நீ மாற்றணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. பின்னாடி தன்னுடைய வேண்டிக்கிட்டு தன்னுடைய இல்லம் நோக்கி போயிட்டார். சிவபெருமான் அந்த என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அன்றிரவு அந்த வேதியருடைய கனவுல தோன்றுறாரு. எனக்கு தினமும் இரவில் ஒருத்தன் வந்து மாமிசம் படைப்பது என்னுடைய மே என் மேலே இருக்கக்கூடிய அன்பினால் தான். அதனால அவனுடைய அன்பை நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு இரவு வந்து நீ அந்த கோயிலுக்கு வரணும். நீ வந்துட்டு அவன் தெரியாதபடி, அவனுக்கு அறியாதபடி நீ என்ன பண்ணணும், ஒரு மரத்தின் பின்னாடி ஒளிந்திருந்து அவனை கண்காணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, மறைந்து விட்டார். இப்போ வேதியர் என்ன பண்ணுறாரு, இரவில் மலைப்பகுதிக்கு போகிறாரு. ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சு நிற்கிறார். இப்போ வழக்கம் போல் இரவில் மலையை நோக்கி வர்றாரு திண்ணனார். வரக்கூடிய வழியில் அவருக்கு சில கெட்ட சகுனங்கள் தோன்றியது. அவர் மனதில் துயரம் உண்டானது. அவர் நேராக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் ஓடி வர்றாரு. அப்போது சிவலிங்கத்தினுடைய ஒரு கண்ணுலேருந்து ரத்தம் வடியுது. இதை பார்த்த திண்ணனார் வந்து மனம் பதைக்கிறாரு. அப்போ ஐயோ, இந்த அடாத காரியத்தை செஞ்சவன் யாரு அப்படின்னு கூறியபடி அங்கும் இங்கும் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு தேடுறாங்க. ஆனால் யாரையுமே காணலை. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு கணமும் யோசிக்காம தன்னுடைய அம்பை எடுக்கிறாரு. தன்னுடைய ஒரு கண்ணை தோண்டி எடுத்தாச்சு. சிவபெருமானின் பழுதுபட்ட கண்ணை அகற்றி அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கண்ணை பொருத்துறாரு. இப்போ ரத்தம் வடிகிறது நின்றுச்சு. இப்போ திண்ணனார் மனம் கொஞ்சம் சமாதானம் அடைஞ்சிச்சு. ஆனால் சிறிது நேரத்திலே சிவலிங்கத்துடைய மறு கண்ணிலேருந்து ரத்தம் வடியுது. இப்போ பார்க்குறாரு திண்ணனார், பதறி போகிறாரு. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அம்பை எடுத்தாரு. தன்னுடைய மறுக்கண்ணை தோண்டி எடுக்க முன்னாடி வர்றார், முன் வர்றார். இப்போ தன் மறுக்கண்ணையும் எடுத்து விட்டால் தனக்கு பார்வை போயிடும், அப்போ கரெக்டாக அந்த சரியாக அந்த க அந்த கண்ணை பொருத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக அடையாளத்துக்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிவலிங்கத்தின் கண்ணின் மீது தன் கார் விரல்களை பதித்தார். பின்னாடி அம்பை எடுத்து தன்னுடைய மறுக்கண்ணை தோண்டி எடுக்க முயற்சி செய்கிறார். அந்த நேரம் சிவபெருமான் கண்ணப்பா நில், கண்ணப்பா நில் அப்படின்னு அசரீரியாய் ஒலித்தார். இப்போ திண்ணனாருடைய கையை தடுக்கிறார். அந்த காட்சியை மரத்தின் பின்னாடி மறைந்திருந்த வேதியர் பார்க்குறாரு. திண்ணனார் பெருமான் மீது வைத்திருந்த அந்த பேரன்பை உணர்றாரு. பெருமகிழ்ச்சி அடைகிறார். சிவபெருமான் திண்ணனாரிடம், என் மீது நீ வந்து பேரன்பு கொண்டதால எப்போதுமே என்னுடைய நிழல்ல நீ இருப்ப, அப்படின்னு பேரருள் புரிகிறார். இறைவனுக்கு கண் தந்ததுனால நீ என்ன இறைவராலேயே என்ன பண்ணுறாரு அப்படின்னா கண்ணப்பர் அப்படின்னு அழைக்கப்பட்டு அழியா பேறு பெற்றவர் தான் இந்த கண்ணப்ப நாயனார். கண்ணப்ப நாயனாருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி நாம் இப்போ பார்த்தோம். என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு வீடியோ பதிவில் நாளை உங்களை சந்திக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு முயற்சி தான். நான் வந்து கதை சொல்லணும் அப்படின்னு நெடுநாளாக எனக்கு ஆசை. அதனால தான் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறை நான் கதையாக எடுத்துகிட்டு வந்து சொல்கிறேன். நிறை குறை இருந்தால் காத்தருளவும். Please subscribe my channel friends. Support பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல பதிவில் மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.